கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இயேசுவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். தேவன் தாமே உங்களையும் உங்கள் குடும்பத்தாரையும் ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. இந்த தினத்தின் தியானத்துக்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வசனம் ரெண்டு கொரிந்தியர் நான்காம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம். செய்தியின் தலைப்பு துன்பங்களிலிருந்து விடுவிக்கும் தேவன். அல்லேலூயா. எனக்கு அருமையான தேவஜனமே, வேதத்தில் வாசிக்கும் பொழுது துன்பங்கள் உண்டு என்பதை இவ்வசனத்தின் மூலமாக நாம் அறிந்து கொள்ள முடியும். எனவே இயேசு இந்த உலகத்தில் துன்பங்கள் துயரங்கள் உண்டு என்று நம்மை எச்சரிக்கிறார். அவரும் அந்த துன்பங்களும் துயரங்களிலும் இருந்து அதை வென்று நமக்கு வழிவாசலை திறந்திருக்கிறார். எனவே வேதம் சொல்லுகிறது, இயேசுவே வழியும் சத்தியம் ஜீவனுமானவர் என்று. அல்லேலூயா. எனக்கு அருமையானவர்களே, ரெண்டு கொரிந்தியர் நான்காம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம் விதமாக சொல்லுகிறது, துன்பப்படுத்தப்பட்டும் கைவிடப்பட படுகிறதில்லை என்றும் கீழே தள்ளப்பட்டும் மடிந்து போகிறதும் இல்லை என்று பவுல் கொரிந்தியருக்கு எழுதிய நிருபத்தில் இவ்வசனத்தை நாம் வாசிக்க முடியும். துன்பப்படுத்தப்பட்டும் கைவிடப்படுகிறதில்லை என்று அறிக்கை செய்கிறார். அதே போல கீழே தள்ளப்பட்டும் மடிந்து போவதில்லை என்று சொல்வதை நாம் பார்க்கிறோம். ஒரு தேவ மனிதனுக்கு வருகிற துன்பங்கள் ஒரு நாளும் கர்த்தரை விட்டு அவைகள் பிரிப்பதில்லை என்பதையும், மாறாக அந்த துன்பங்களிலிருந்து தேவன் அவனை விடுவித்து காத்து ரட்சிக்கும்போது இன்னும் அதிகமாக கர்த்தர் இடத்தில் உறவு கொள்ளவோ அது காரணமாய் விடுகிறது என்று பார்க்கிறோம். இவ்விதமாக சங்கீத புஸ்தகத்தில் முப்பத்தி நான்காம் அதிகாரம் பதினாறாம் வசனத்தில் வாசிக்கும் போது, நீதிமான்களுக்கு வரும் துன்பங்கள் அநேகமாயிருக்கும் என்பதை பார்க்கிறோம். ஒருவேளை நீங்கள் நீதிமான்களாயிருந்து துன்பப்படுபவர்களாக கீழே தள்ளப்பட்டவர்களாக கூட இருக்கலாம்.
இங்கே வேதத்தில் வாசிக்கும்போது அவைகள் எல்லாம் கர்த்தருடைய சமூகத்தில் இன்னும் அதிகமாக நம்மை கிட்டி சேர்க்கிறது என்று பார்க்கிறோம். இவைகள் நித்தமாக நாம் இடைவிடாமல் தேவனை நோக்கி விண்ணப்பித்து கொண்டே இருப்போம். காரணம், நாம் துன்பத்தில் அகப்பட்டிருக்கிறோம், கீழே தள்ளப்பட்டு இருக்கிறோம். ஆண்டவரே, நீர் எங்களுக்கு கிருபை செய்யும் என்று இந்த அனுபவத்தில் பார்க்கும்போது சங்கீதக்காரன் சொல்லுகிறார், நீதிமானுக்கு வரும் துன்பங்கள் அதிகமாயிருக்கும், கர்த்தர் அவைகள் எல்லாவற்றிலும் நின்று அவனை விடுவிப்பார் என்று சொல்லுகிறார். ஹல்லேலூயா. இந்த வேத வாக்கியத்தின்படி தேவ மனிதர்களுக்கு மட்டுமல்ல, விசுவாச பிள்ளைகளுக்கும் ஒருவேளை அநேக துன்பங்களுக்குள்ளாக அவர்கள் கடந்து போக நேரிடலாம், நேரிடும். ஆனால் வேத வசனத்தின்படி கர்த்தர் அந்த சோதனைகளையும் துன்பங்களையும் அவர் பிள்ளைகள் சந்திக்கும் வேளையில், துன்பத்தின் விளிம்புகளிலே இருக்கும்போது அவர்களோடு கூட நின்று காப்பார் என்று வேதம் கூறுகிறது. எனக்கு அருமையானவர்களே, வேதத்தில் ஒரு பகுதியை பார்க்கும்போது தானியேல் புஸ்தகத்தில் மூன்று வாலிபர் குறித்து அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. சாத்ராக், மேஷாக், அபிநேகோ. இவர்களை அக்கினி சூளையிலே போடும் வரைக்கும் தேவனிடத்திலிருந்து அவர்களுக்கு பதிலே கிடைக்கவில்லையாம். ஆனால் அந்த அக்கினியில் அவர்களை போடும்போது தேவனே இறங்கிவிட்டார் என்றும், அக்கினி கொழுந்துவிட்டு எரிகிறது, அதை அவர்கள் கண்டார்கள், ஆனாலும் அக்கினி அவர்களை சேதப்படுத்தவில்லை. காரணம், சாத்ராக், மேஷாக், அபிநேகோடு தேவன் அந்த அக்கினியிலே நடந்தார் என்றும் அங்கு நாம் வாசிக்கிறோம். எனக்கு அருமையான தேவச்சனமே, நாம் அனுபவிக்கும் இந்த துன்பங்களில் நடுவில் நாம் துவண்டு போகாதபடிக்கு தேவன் நம்மோடு கூட நின்று நம்மை விடுவிப்பார். எனக்கு அருமையானவர்களே, வேதத்தில் நாம் வாசிக்கும்போது ரெண்டு தீமோத்தேயு மூன்றாம் அதிகாரம் பதினோராம் வசனத்தில் இவ்விதமாக பவுல் சொல்லுகிறார், அன்றியும் கிறிஸ்து இயேசுக்குள் தேவ பக்தியாய் நடக்க மனதாய் இருக்கிற யாவரும் துன்பப்படுவார்கள். பாருங்கள், என்ன ஒரு வார்த்தை இங்கே எழுதப்பட்டிருக்கிறது. இந்த வசனத்தை குறித்து நீங்கள் அதிகமாக தியானிக்க வேண்டும். அன்றியும் கிறிஸ்து இயேசுக்குள் தேவபக்தியாய் நடக்க மனதாயிருக்கிற யாவரும் துன்பப்படுவார்கள். சத்தியன்படி, சத்திய வசனத்தின்படி, வேத வாக்கின்படி பக்தியாய் வாழ நினைக்கும்போது மனிதர்களுடைய தூஷணங்களும் அவருடைய எதிர்ப்பும் நமக்கு நேரிடுவது மிக மிக சகஜமே. இவைகளெல்லாம் நமக்கு எதிராக செயல்படும்போது நாம் நினைக்கலாம், எதனால் இந்த காரியம் என்று. சிலர் அஞ்சவும் செய்கிறார்கள். ஆனால் அதை எதிர்த்து நிற்பதில்லை. இயேசு தம் கடந்து வருகிற எல்லா பாதைகளிலும் அவர் துன்பங்களும் துயரங்களும் அனுபவித்தார். அவர் மேல் வந்தது என்று வேதம் நமக்கு சொல்லுகிறது. கடைசி தருணம் அவர் தன்னைத்தானே பலியாக ஒப்பு கொடுத்திருக்கிறார். ஆகவே உங்களுக்கு இது புதிதல்ல. நம் தேவனாகிய கர்த்தர் அதன் மத்தியில் கடந்து வந்திருக்கிறார். ஆகவே நீங்கள் சந்திக்கும் எல்லா பிரச்சனைகளுக்கும் எல்லா துன்பங்களுக்கும் உங்களை விடுவித்து உங்களை உங்களுடைய எல்லா துன்பங்களையும் துயரங்களையும் மாற்ற அவர் காத்திருக்கிறார். அவர் சமூகத்தை நோக்கும்போது துன்பத்தை இன்பமாக மாற்றுவார். எனக்கு அருமையானவர்களே, அப்போது நம்மோது கூட நாம் கூட இப்படி சொல்ல முடியும். எப்படி? துன்பப்படுத்தப்பட்டேன், ஆனாலும் கைவிடப்படவில்லை. கீழே தள்ளப்பட்டேன், மடிந்து போகவில்லை என்று நாமும் கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்தி சொல்ல முடியும். எனக்கு அருமையானவர்களே, பயப்படாதீர்கள், சோர்ந்து போகாதீர்கள். கர்த்தர் நம்மை விடுவிக்கிற தேவனாயிருக்கிறார். எனவே இத்தலைப்பை நான் தந்தேன், துன்பங்களிலிருந்து விடுவிக்கும் தேவன் என்று அறிந்து அவரை ஸ்தோத்திரிங்கள். தேவன் தாமே உங்களை உங்கள் குடும்பத்தாரை ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. ஆமென்.